புராணங்கள் நமக்கு பல கதைகளை சொல்லுது. எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இவர்களுடைய பூஜைகளை நான் ஏற்பதில்லை அப்படின்னு விஷ்ணு பகவான் விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்கிறாரு. அவர் யாரை குறிப்பிட்டிருக்கிறாரு, ஏன் அப்படி சொன்னாரு, நாம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாமா? Welcome to kathaithooral. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல இஷ்வாகு வம்சத்துல சகரன்கிற மன்னன் பிறந்து நல்ல ரூபத்துடனும் பலத்துடனும் அறநெறி தவறாம நாட்டை ஆட்சி நடத்தி வந்தாரு. சகரனோட ஆட்சியால நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோட வாழ்ந்தாங்க. சகர மன்னனுக்கு அழகிலும் குணத்திலும் சிறந்த வைதர்பி சைப்பியைன்னு 2 மனைவிகள் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு புத்திரன் இல்லாம இருந்தது. சகரன் தன்னோட 2 மனைவிகளோட கைலாச மலைக்கு போய் சிவபெருமான குறிச்சு கடும் தவம் புரிஞ்சாரு. அவங்களோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் மன்னன் முன்னாடி தோன்றி என்ன வரம் வேண்டும்னு கேட்கவும் மன்னன் புத்திரன் வேண்டும்னு வேண்டுறாரு. சிவபெருமான், அரசனே, உன் ஒரு மனைவியிடத்தில் உனக்கு 60,000 பிள்ளைகளும் மற்றொரு மனைவியிடத்தில் ஒரே ஒரு புத்திரனும் உண்டாவார்கள் அப்படின்னு வரம் கொடுத்து மறைகிறாரு. சகர மன்னனும் ரொம்ப மகிழ்ச்சியோட மனைவிகளை அழைச்சிட்டு தன்னோட ராஜ்யத்துக்கு திரும்புறாரு. புத்திரர்கள் பிறக்கக்கூடிய காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறாரு. சில காலங்கள் கழிச்சு 2 மனைவிகளும் கர்ப்பிணிகள் ஆனாங்க. சைப்பியங்கிற மனைவிக்கு தேவர்கள் மாதிரி அழகுள்ள ஒரு புத்திரனையும் வைதர்பி சுரைக்காய் மாதிரியான பிண்டமும் பெறுறாங்க. சகரன் சுரைக்காய் மாதிரியான கர்ப்பத்தை எரிஞ்சு விடலாம் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அப்போ ஆகாயத்துல இருந்து, அரசே அவசரப்படாதே, சுரைக்காய் நடுவில் உள்ள விதைகளை எடுத்து நெய்யினாலும் ஆவியினாலும் நிரப்பப்பட்ட பாத்திரங்களில் தனித்தனியாக போட்டு பாதுகாத்து வை. பிறகு நீ 60,000 பிள்ளைகளை அடைவாய். சிவபெருமான் உனக்கு அளித்த வரமே இது அப்படின்னு அசரீரி ஒலிச்சது. இதை கேட்டு மனத்தெளிவு அடைஞ்சு அசரீரி சொன்ன மாதிரியே விதைகளை நெய்ப்பாத்திரங்கள்ல இட்டு ஒரு ஒரு குடத்தையும் ஒரு வளர்ப்பு தாய்கிட்ட கொடுத்தாரு அரசன். பல காலங்கள் கழிச்சு ஒவ்வொரு குடத்திலிருந்தும் மகா பலசாலிகள் எழுந்தாங்க. இப்படி சகர மன்னன் 60,000 பிள்ளைகளை அடைஞ்சாரு. குழந்தைகள் வளர வளர அவங்களோட சேட்டைகளும் அதிகமானது. எண்ணிக்கையில் அதிகமாகவும் மகா பலசாலிகளாகவும் இருக்கிற தங்களால எல்லாமே முடியும்னு அகந்தை கொண்டு மந்த புத்தியோட தேவர்களையும் கந்தர்வர்களையும் அரக்கர்களையும் பிற பிராணிகளையும் துன்புறுத்துறாங்க சகரர்கள். அதனால பாதிக்கப்பட்ட மக்கள் படைப்பு கடவுளான பிரம்மதேவரை வேண்டி துயர் நீக்க சொல்றாங்க. பிரம்மதேவர் சகரர்களோட கோர அழிவு சிறிது காலத்திலேயே நிகழும்னு சொல்லவும் மக்களும் ஆறுதல் அடைகிறாங்க. இப்படியே சில காலங்கள் கடக்குது. சகர மன்னன் அஸ்வமேத யாகம் நடத்துறாரு. அதுல யாக குதிரை எல்லா புத்திரர்களாலையும் காக்கப்பட்டு பூமியில தன்னிஷ்டப்படி திரியறதா இருந்தது. இப்படி கவனமா பாதுகாத்த குதிரை ஒரு சமயம் தண்ணீர் இல்லாத சமுத்திரத்தை அடைஞ்சு அந்த இடத்திலேயே மறைஞ்சு போயிடுச்சு. என்ன, தண்ணீர் இல்லாத சமுத்திரமா? அது எப்படி சாத்தியம்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, முன்பொரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டையில இந்திரன் விருத்திராசுரனை அழிச்சாரு. அதனால கோபம் கொண்ட அசுரர்கள் சமுத்திரத்துல ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
காலேயர்கள்னு அழைக்கப்பட்ட அந்த மகா பலசாலிகளான அசுரர்கள் உலகத்தை அழிக்கணும்னு கூடி பேசி தவ முனிவர்களை அழிச்சா உலகத்துல தர்மம் தவறும், தர்மம் தவறுனா உலகம் அழியும்னு முடிவெடுத்து பகல் முழுவதும் சமுத்திரத்திலேயே மறைஞ்சு இரவானதும் சமுத்திரத்தை விட்டு வெளியே வந்து முனிவர்களையும் தவசிகளையும் நூற்று கணக்குல கொல்ல ஆரம்பிச்சாங்க. இதே தினமும் தொடர்ந்தது. பயம் கொண்ட முனிவர்கள் தங்களை காக்குமாறு விஷ்ணு பகவான் கிட்ட வேண்டவும் விஷ்ணு பகவான் இதற்கான காரணங்களை அறிஞ்சு சொல்றாரு. அசுரர்கள் சமுத்திரத்தில் பகலில் மறைந்து இரவில் வெளிப்பட்டு வதம் செய்கிறார்கள். நீங்கள் கடலை வற்றச் செய்தால் அவர்கள் வெளிப்பட்டு விடுவார்கள்னு யோசனை சொல்ல தவ முனிவர்கள் பிரம்மதேவர் அடைஞ்சு சமுத்திரத்தை வற்றச் செய்யுங்கள்னு வேண்டுறாங்க. பிரம்மதேவர், அகத்திய முனிவர் ஒருவரால் மட்டுமே சமுத்திரம் வற்றச் செய்யப்படும், நீங்கள் அவரை நாடுங்கள்னு வழிகாட்டுறாரு. முனிவர்கள் அகத்தியரை அடைஞ்சு கடலை வற்ற செய்ய வேண்டுறாங்க. அசுரர்களோட செய்கைகளை அறிஞ்ச அகத்தியர் பெரும் கோபம் கொண்டு உலக நன்மைக்காக நான் இதை செய்கிறேன்னு விரைந்து சமுத்திரம் கிட்ட போறாரு. இந்த அதிசயத்தை காண தேவர்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள்னு எல்லோரும் விரைஞ்சு போனாங்க. நொடி பொழுதுல அகத்தியர் சமுத்திரத்துல இருந்த அத்தனை நீரையும் குடிச்சிட்டாரு. அசுரர்கள் மறைந்த இடம் வெளிப்படுது. தேவர்கள் அசுரர்களை கொல்ல சில அசுரர்கள் பூமியை பிளந்து பாதாளத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. தேவர்களும் முனிவர்களும் அகத்தியரை வணங்கி குடித்த நீரை வெளிவிட்டு சமுத்திரத்தை நிரப்புங்கள்னு வேண்டுனாங்க. அகத்தியரோ, நான் குடித்த தீர்த்தம் ஜீரணமாகிவிட்டது, நீங்கள் சமுத்திரத்தை நிரப்ப வேறு யோசனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. எல்லோரும் ஆச்சரியப்பட்டு மறுபடியும் பிரம்மதேவரை வேண்ட இன்னும் சில காலங்கள் கழித்து சமுத்திரம் நிரம்பும், அதுவரை இப்படியே இருக்கும்னு சொல்லி மறையிறாரு. இப்படித்தான் சமுத்திரம் வறண்டு இருந்தது. சகரனோட அஸ்வமேத யாக குதிரை இப்படி வறண்ட சமுத்திரத்தை அடைஞ்சு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மறைஞ்சு போயிடுச்சு. குதிரையை காணாத 60,000 புத்திரர்களும் சகரன் கிட்ட போய் குதிரை காணவில்லைன்னு யார் கொண்டு போனதுன்னு தெரியவில்லைன்னு சொல்ல கோபம் கொண்ட மன்னன் குதிரை இல்லாமல் நீங்கள் திரும்பி வரக்கூடாதுன்னு சொல்ல இவங்களும் பூமி முழுவதும் தேடுனாங்க. மறுபடியும் தேடி போய் சமுத்திரம் பக்கம் போனதும் குதிரையோட காலடி இருந்த இடத்தை கவனிச்சு பாதாள உலகம் வர போறாங்க. அங்க குதிரை துள்ளி விளையாடி கொண்டிருந்ததையும் அந்த குதிரைக்கு அருகிலேயே கபில முனிவர் மிகுந்த தேஜஸோட தவத்துல இருந்ததையும் பார்த்து கபில முனிவர் தான் குதிரையை திருடுனாருன்னு நினைச்சு முனிவரை துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதனால கோபம் கொண்ட கபில முனிவர் தன்னோட கோப பார்வையால 60,000 பேரையும் அந்த இடத்திலேயே எரிக்கிறாரு. அத்தனை பேரும் சாம்பலாகிடுறாங்க. சகர மன்னனுக்கு 60,000 பேர் இறந்த செய்திய நாரதர் சொல்ல அந்த நேரம் தன்னோட இன்னொரு மனைவியான சைப்பியையோட மகன் அசமஞ்சன் ஊர்ல உள்ள குழந்தைகளை பிடிச்சு நதிநீர்ல வீசி எறிஞ்சு கொல்லுறான்னு ஊர் மக்கள் வந்து முறையிடுறாங்க. மன்னன் தன்னோட மகனை நாட்டை விட்டே துரத்துறாரு. இப்படி 60,000 பிள்ளைகளையும் அசமஞ்சனையும் இழந்து யாக குதிரையையும் கிடைக்காத சகரன் மிகுந்த மனவருத்தத்தோட அசமஞ்சனோட மகனான தன்னோட பேரன் அம்சுமான் கிட்ட தன் துயரத்தை வெளிப்படுத்துறாரு. குணத்துல சிறந்த அம்சுமான் நான் குதிரையை மீட்டு வருகிறேன்னு பாதாளத்துக்கு போய் கபில முனிவரை வணங்கி குதிரையை யாசிக்கிறாரு.
முனிவரும் மகிழ்ச்சி அடைஞ்சு குதிரையை வழங்கி உன் தந்தைமார்களின் ஆத்மா உன் பேரனால் மட்டுமே சாந்தியடையும்னு சொல்லி மறைகிறாரு. அதன் பின் அம்சுமான் குதிரையோட சகரனை சந்திச்சு அங்க நடந்ததை சொல்றாரு. இப்படியே காலங்கள் கடக்குது. சகரனுக்கு அடுத்து அம்சுமான் மன்னராகிறாரு. அவருக்கு பின் அவரோட மகன் திலீபன், அவருக்கு பின் அவரோட மகன் பகீரதன் ஆட்சிக்கு வர்றாங்க. பகீரதன் தன் முன்னோர்களோட கதையை கேட்டு அவங்க சொர்க்கம் செல்ல முடியாம பித்ருலோகத்தையும் அடைய முடியாம இருக்கிறத அறிஞ்சு வருத்தப்படுறாரு. இமயமலைக்கு போய் 1000 வருடங்கள் கடும் தவம் புரியிறாரு. அவரோட தவத்தின் பயனா கங்காதேவி மகிழ்ந்து என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்க பகீரதன், மகாநதியே, குதிரையை தேடிய என் பாட்டன்மார்கள் கபில முனிவரால் மரணித்தார்கள். அவர்கள் சொர்க்கத்தை அடையவில்லை. நீ நீரினால் அவர்களை நனைக்காத வரையில் அவர்களுக்கு நற்கதி இல்லை. என் பித்ருக்களை சொர்க்கம் அடையச் செய், அவர்களுக்காக நான் உன்னை வேண்டுகிறேன்னு கேட்க மனமிறங்கிய கங்காதேவி ஆகாயத்திலிருந்து பூமியில் விழுகிற என்னை சிவபெருமானை தவிர யாராலும் தாங்க முடியாது. அதனால் நீ சிவபெருமானை துதித்து மகிழ்வி, உன் விருப்பம் நிறைவேறும்னு சொல்ல பகீரதன் சிவபெருமானை குறிச்சு தவம் இயற்றி கங்கையை தாங்க சொல்லி வரத்தையும் அடைகிறாரு. இப்படி ஆகாயத்துல இருந்து வந்த கங்கைய சிவபெருமான் தலையில தாங்கி இமயமலையில நின்னாரு. சிவபெருமான் தாங்கி அதன் பின் நழுவி விழுந்த கங்கை ஆர்ப்பரிச்சு ஓடி, பகீரதா, எந்த வழியில் நான் செல்ல வேண்டும், வழியை காட்டுன்னு சொல்ல அரசன் தன் முன்னோர்கள் இறந்த சமுத்திரத்திற்கு வழிகாட்ட கங்கை வற்றிய சமுத்திரத்தை ஓடி நிரப்பினாங்க. பகீரதன் அந்த கங்கையிலேயே உதக கும்பதானத்தையும் செய்கிறாரு. இப்படி பகீரதன் தன் முன்னோர்களோட பாவத்தை நீக்கி அவங்கள சொர்க்கமடைய செஞ்சாரு. இதே போல ஒரு காலத்துல பிருகு முனிவரோட முன்னோர்கள் பித்ருக்களான பிறகும் திருப்தி அடையாம துன்பப்பட்டாங்க. பிருகுவோட வம்சத்தினர் பித்ரு தர்ப்பணம் செய்யாம நாளடைவுல தர்ப்பணம் செய்யறதையே மறந்துட்டாங்க. அதனால முன்னோர்களோட ஆத்மா அமைதி இல்லாம துன்பப்பட்டுச்சு. பிருகு முனிவர் தன்னோட முன்னோர்களோட துன்பத்தை உணர்ந்து பித்ரு தர்ப்பணம் செய்யறதுக்கும் அவங்கள சாந்தி அளிக்கிறதுக்கும் கடுந்தவம் செய்யறாரு. அவரு பிரம்மா, சிவன், விஷ்ணுன்னு மும்மூர்த்திகளையும் வழிபட்டாரு. அவங்க கிட்ட முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடைய என்ன செய்யணும்னு கேட்டாரு. மும்மூர்த்திகள் பிருகுவுக்கு பித்ரு தர்ப்பணம், யாகம் செய்யறதன் மூலமா முன்னோர்களை திருப்தி செய்யற முறைகளை விளக்கினாங்க. தில தர்ப்பணம்ங்கிற எள்ளின் மூலமா தர்ப்பணம் செய்யறது, யாக குண்டத்துல பிரசாதம் அர்ப்பணம் செய்யறது, கங்கை அல்லது புனித நீர்ல அர்ப்பணம் செய்யறதுன்னு தர்ப்பண முறைகளை வழிகாட்டுறாங்க. பிருகு முனிவர் இந்த வழிமுறைகளை பின்பற்றி தன்னோட முன்னோர்களோட ஆத்மாவை சாந்தியடைய செஞ்சாரு. பித்ருக்கள் திருப்தி அடைஞ்சு பிருகுவுக்கும் அவரோட சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதங்களை வழங்கினாங்க. அதனால அவர் வாழ்ந்த நிலம் செழிச்சு வளர்ந்து புண்ணிய பூமியா மாறிச்சு. அவரோட வம்சத்துல பிறந்தவங்களுக்கு தெய்வீக சக்திகளும் அறிவும் கிடைச்சது. பாத்தீங்களா, பகீரதனும் பிருகு முனிவரும் தன்னோட முன்னோர்கள் நற்கதி அடைய என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு. பித்ரு தர்ப்பணம் இல்லாத வாழ்க்கை தர்மத்தை இழந்த வாழ்க்கை. தர்மத்தை இழந்தவன் செய்யும் வழிபாடுகளை நான் ஏற்பதில்லைன்னு விஷ்ணு பகவான் விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்கிறாரு. விஷ்ணு புராணத்தின்படி நல்ல நேரத்துல நதிக்கரையில இல்ல புனித நீர்நிலைகள்ல இருந்து தர்ப்பணம் செய்யணும்.
சன்னியாசிகள், பண்டிதர்கள் இல்ல பெரியவர்களை வரவழைச்சு அவங்க ஆசீர்வாதத்தோட தர்ப்பணம் செய்யணும். எள்ளுடன் கூடின நீரை அர்ப்பணம் செய்யணும். பித்ரு தர்ப்பணம்ங்கிறது 3 தலைமுறை முன்னோர்களுக்கானது. 1 பிதா, தந்தைக்குரியது. 2 தாதா, தாத்தா அல்லது மூத்த முன்னோர்களுக்கானது. 3 பிரபிதா, தாத்தாவோட தந்தை. பித்ருக்களுக்கு அர்ப்பணம் செய்யறது அவங்களோட ஆத்மார்த்த தேவைகளை நிறைவேற்றும். எள் பாவ நிவர்த்தி செய்யற ஒரு புனித பொருளா பார்க்கப்படுது. நீர் சுத்திகரிக்கிற சக்தி இருக்கிற பித்ருக்களை திருப்தி அடைய செய்யற பொருளா அமையுது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யறதால அவங்களோட ஆசீர்வாதத்தால குடும்பத்தில அமைதியும் வளர்ச்சியும் ஏற்படுது. அவங்களோட ஆத்மார்த்த தேவைகள் பூர்த்தி அடைஞ்சா குடும்பத்துல இருக்கிற குலதோஷங்கள் அகலுங்கிறது ஐதீகம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைங்கிறது வெறும் ஒரு திதி நாள் இல்லை. இது நம்ம முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துறது, அவங்களோட ஆன்மாவுக்கு அமைதியை வழங்குறது, நல்ல சக்திகளை நம்ம வாழ்க்கையில வரவேற்கிற ஒரு சடங்கு. இந்த நாள்ல நாம என்ன செய்யணும்னா, நதியில குளிச்சு எள் தர்ப்பணம் செய்யலாம், இல்ல பசுக்களுக்கு உணவு வழங்கலாம், இல்ல கோயில்கள்ல தீபம் ஏற்றி அன்னதானம் வழங்கலாம். முக்கியமா நம்ம குடும்பத்துல இருக்கிற மூத்தவங்களோட ஆசீர்வாதத்தை பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தா உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. அமாவாசையோட முக்கியத்துவத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது போன்ற மேலும் பல புராண கதைகளுக்கு கதைத்தூறல் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.